எந்த உயிரினம் நம் வீட்டிற்கு வந்தால் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சிட்டுக்குருவி வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். அது ஒரு நல்ல சகுனமா கருதப்படும். வீட்டுல செல்வம் பெருக போகுது அப்படின்றத அது உணர்த்தும். மகாலட்சுமியோட வாகனம் ஆந்தை. ஆந்தை வந்துச்சு அப்படின்னா அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. பல்லி அதிர்ஷ்டத்தை தரும் உயிரினம். வீட்டுல ஒரு பல்லி கூட இல்லை அப்படின்னா பணவரவு குறைஞ்சுக்கிட்டே போகும். வீண் செலவுகளும் விரயங்களும் அதிகரிக்கும் அப்படின்றத அது உணர்த்தும். வீட்டுல இருக்கிற பீரோவுக்கு பின்னாடி பல்லி இருந்துச்சு அப்படின்னா அது கூடுதல் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். செல்வ வளம் பெருக போகுது அப்படின்றத அது உணர்த்தும். புறா வீட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா அது நல்ல சகுனத்தை குறிக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத அது உணர்த்தும். வீடுகள்ல பாம்பு, பூரான், தேள், ஆமை இந்த மாதிரியான விஷப்பூச்சிகள் வந்துச்சு அப்படின்னா துரதிர்ஷ்டத்தை குறிக்கும். துன்பங்கள் அதிகரிக்க போகுது அப்படின்றத அது உணர்த்தும். தவளை வீட்டுக்குள்ள வந்துச்சுனாலும் கஷ்டம் உண்டாக போறத அது உணர்த்தும். நோய் உண்டாக போகுது அப்படின்றதையும் உணர்த்தும். நன்றி.